வீட்டில ஏகப்பட்ட பிரச்சனை. என் பெரிய பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் முறிஞ்சு போச்சு. எனக்கும் என் மனைவிக்கும் மாற்றி மாற்றி உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு இருக்குது. பத்தாததுக்கு செலவு அதிகமாகி கடன் பிரச்சனையும் அதிகமாயிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல பாலு. நான் இருந்த வீட்ல இருந்து இப்போ இந்த புது வீட்டுக்கு மாறி வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த பிரச்சனை எல்லாம். இந்த வீடு ஒரு வகையில் காரணமாக இருக்கும் என்று நினைக்கிறேன் பாலு. உங்க வீட்டில சமையலறை ஈசானத்தில் இருக்குது. அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் ராமு. அதை மாற்ற வேண்டும். அப்போ எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும் ராமு. அப்போ அந்த இடத்தை மாற்ற வேண்டும் என்றால், நாங்க வடக்கு பக்கம் இல்ல மேற்கு பக்கமோ சமையலறை வைக்கலாமா பாலு? கண்டிப்பா கூடாது. சமையல் அறையை அக்னி மூலையில் வைப்பதே மிகவும் நல்லது. அப்படி முடியவில்லை என்றால் இரண்டாவது வாய்ப்பாக வாயு மூலையில் வைக்கலாம். ஆனால் வாயு மூலையில் வைத்தால் விருந்தினர்கள் வருகை அதிகரிக்கும். செலவுகள் பெருகினாலும் கெடுதல் விளையாது. ஆனால் மாற்றாக தெற்கிலோ நிருதிலோ வைத்தால் மிகப்பெரிய தீமைகள் உண்டாகும். கிழக்கிலும் வைக்கக்கூடாது. குடும்பத் தலைவியின் உடல் நலமும் நிம்மதியும் கெடும். அக்னி மூலையில சமையலறை அமைத்தால் மட்டும் போதுமா? எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடுமா பாலு? அதோடு மட்டுமல்ல. சமையலறைக்கு நேர் எதிரிலோ மாடி மேலேயோ குளியலறையோ கழிப்பறையோ கூடாது. செல்வம் அழியும். சமையலறையின் உச்ச பகுதியில் கதவுகள் அமைக்க வேண்டும். அடுப்புக்கு நேர் எதிரில் கதவு இருக்கக்கூடாது. அடுப்புக்கு நேர் எதிரில் வழிபாட்டு அறை கதவும் இருக்கக்கூடாது. கழிவு நீர் குழாய்கள் சமையலறைக்கு அடியில் செல்லக்கூடாது. இந்த விஷயங்களை கவனிக்கணும். அப்போ வந்து நம்ம குடும்ப நிலைமை மாறும், பணவரவு அதிகமாகும். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும். இந்த மாற்றத்தை செஞ்சு பார்த்து அப்புறம் என்ன முன்னேற்றம் கிடைத்ததுன்னு என்கிட்ட வந்து சொல்லு ராமு.